வணக்கம், இது உங்கள் black sea. போன வியாழக்கிழமை தானே பெரிய என்ன சொன்னார் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பார்த்து, எல்லா வியாழக்கிழமையும் தவறாம என்னோட வீட்டுக்கு வந்துருங்க, நான் நல்லா இருக்கேனான்னு செக் பண்ணிக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன் அதுக்கு முன்னாடி கூட நான் நல்லா தான் இருக்கேன், என்னால இந்த கட்சியை தனியா நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூல்ல வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த ஜேர்னலிஸ்ட் பாருங்களேன், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. இந்த வியாழக்கிழமை அவங்க போகவே இல்லை. அவங்களுக்கு பதிலா அவரோட வீட்டுக்கு அன்புமணி போயிருக்கிறாரு. ரொம்ப மாச காலமாவே வந்து அன்புமணி அவங்க அப்பா அப்பாக்கு அந்த வீட்டுக்கு போகவே இல்லை. பயங்கரமா பிரச்சனை ஓடிட்டு இருந்திருக்கு. ஆனா திடீர்னு அன்புமணி போறாரு. அப்ப அன்புமணியை அனுப்புனது யாரு? முன்னாடியே அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே நம்மளோட புரோக்கர் gurumoorthyயும் அப்புறம் அதிமுக சைதை துரைசாமி அவர்களுமே போயிருக்காங்க. யூஸ்வலா இந்த மாதிரி பிரச்சனை வந்தா யார் போவா? புரோக்கர் seeman தானே போயிருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா எளிய பிள்ளைகள் நாங்க என்ன பண்ணுவோம், அம்மா சொன்னீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசி நான் கட்சியை இணைக்கும் வேலையில பாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் போய் முதல் ஆளா நிக்க போறது புரோக்கர் seeman தான். அந்த புரோக்கர் சீமானுக்கே நாத்தாக்கா என்னும் வாடகை சைக்கிள் எடுத்து கொடுத்தவர் தான் இந்த புரோக்கர் gurumoorthy. இவரே நேரடியா இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போயிருக்கிறாரு அப்படின்னா என்னவா இருக்கும்? ஏன்னா நம்ம 2-3 வீடியோக்கள் தொடர்ந்து bjpயோடைய சோசியல் இன்ஜினியரிங்க பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருந்திருக்கும். ஒருவேளை அந்த வீடியோவை பார்க்காம இந்த வீடியோ முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சோசியல் இன்ஜினியரிங், முக்கியமா bjpயோட சோசியல் இன்ஜினியரிங் என்ன அப்படிங்கிறத நான் கடைசி பேசுறேன். ஏன்னா மத்தவங்களுக்கு அது போர் அடிக்குங்கிறனால நம்ம மத்ததெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். ஆக்சுவலா பெரிய ஐயாக்கு அதிமுக கூட கூட்டணி போறதுல எல்லாம் எந்த சிக்கலும் இல்லை. அவருக்கு bjp கூட கூட்டணி போறதுலதான் சிக்கலே ஆரம்பிக்குது. அதனாலதான் இந்த பிரச்சனையும் ஆரம்பிக்குது. 6 மாசத்துக்கு முன்னாடி அன்புமணி அவருடைய மனைவியோட வந்து ஐயா காலில விழுந்து, ஐயா நம்ம bjpல சேரலாம்னா நீங்க எனக்கு கொல்லி போட வேண்டி வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு, அழுதாரு அப்படின்னு பதிவு பண்றார் ராமதாஸ் அவர்கள். அன்புமணி ஈடிக்கு பயந்து bjpயோட அச்சுறுத்தலின் காரணமாக bjp கூட சேரணும்னு முடிவு பண்றாரு. அதிமுக கிட்ட நேரடி கூட்டணிக்கு போகல. அதிமுகவே bjp கூட்டணியில தான் இருக்குங்கிறது வேற விஷயம். அப்படி இருக்கும்போது தன்னோட கட்சியோட கூட்டணிக்கு வராத ஒருத்தருக்கு பஞ்சாயத்து பண்றதுக்காக ஏன் அதிமுகவோட சைதை துரைசாமி அவர்கள் போகணும்? அதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல. வடிவேலு ஒரு படத்துல பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ, ஆனா எதை செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை உத்து நோக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் பெரியய்யா ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சமூக நீதி போராளியா ஊர் ஊரா போய் சமூக நீதிக்காகலாம் நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாரு. முக்கியமா MBC அப்படிங்கிற அந்த கேட்டகரி வர்றதுக்காக போராடினது, வன்னிய மக்களுக்காக வந்து ரிசர்வேஷனுக்காக பேசினது அப்படின்னு அந்த வன்னிய மக்கள்லாம் நிறைய பேர் எம்ஜிஆர் பீரியட்ல சுட்டு கொல்லப்பட்டாங்கல்ல அந்த தருணம். இந்த மாதிரி ஐயாக்கு வந்து ஒரு சில நல்ல முகங்களும் இருந்துச்சு. அப்புறம் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல அவர் bjp கூட கூட்டணி வச்சிருந்தாலுமே அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, நான் இனிமே வந்து bjp கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்புறம் இந்த கட்சிங்கிறது ஒரு குடும்ப கட்சியா இருக்காது, என்னுடைய வாரிசுகளுக்கு நான் வந்து பொறுப்புகள் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. ஆனா இதை ஒவ்வொன்றா அவரே சொல்லி அவரே உடைச்சிட்டே வந்திருந்திருப்பாரு. கூட்டணியாவது அட்லீஸ்ட் திராவிட கட்சிகள் கூட வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வன்னிய மக்கள் சும்மா இருப்பாங்க, சரி ஓகே திராவிட கட்சி தானே அப்படின்ட்டு. பாஜக கூட எல்லாம் போய் ஐயா நேரடியா கூட்டணி வச்சா என்ன ஆகும்? காரி காரி அந்த வன்னிய மக்களை துப்ப மாட்டாங்களா? துப்பிருக்காங்களே. நான் ஒரு ஆடியோ பிளே பண்றேன், அதை கேட்டுட்டு வாங்க, அப்புறம் மத்ததை பேசலாம்.
நான் வேலைக்கு போகலையா?
இல்லைண்ணா, இன்னைக்கு போகல.
ஏன் என்னாச்சு?
சும்மாதான் சொல்லுங்க, என்ன விஷயம்?
சங்கம் கூட்டம் இருக்குதுடா, சங்கத்துக்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டுக்கிறாங்கடா.
சங்கத்துலையா?
ஆ,
நான் வரலண்ணா, போனா நீ.
ஏன்டா என்னாச்சு?
வரல, எனக்கு பிடிக்கல.
என்ன பிரச்சனை?
பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ,
எனக்கு பிடிக்கல, கூட்டத்துக்கு வர பிடிக்கல, நீங்கள் போங்க.
என்னடா டேய், நம்ம தொகுதியில போடுறாங்க,
ம்
நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டின்னு வர சொல்லிக்கிறாங்க, நீ இப்படி சொல்ற?
நான் வரலண்ணா, எனக்கு விருப்பம் இல்லை நான் வர்றதுக்கு, அவ்வளோதாண்ணா.
என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு, என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை இப்போ தீர்த்து வச்சிடுறீங்களா? இப்போ
இல்ல சொன்னா தானடா தெரியும் என்னன்னு.
எனக்கு வர பிடிக்கல, எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல, வரவும் பிடிக்கல, அவ்வளோதான்.
ஏன் என்ன போன கூட்டத்துக்கு வரும்போது கூட நல்லா தானே கவனிச்சு அமிச்சாங்க, என்ன உனக்கு?
கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க,
ஆ,
எனக்கு எது நடக்கிறது ஒன்றும் பிடிக்கல, அதனால நான் வரல.
ஏன்டா சும்மா பத்துன்னு கிடக்கிறதுக்கு வந்தா ஒரு 10 ரூபாய் கரைங்களா உனக்கு?
ஏன்னா எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களாண்ணா, ஏண்ணா நீங்கள் வேறு.
என்னாச்சு என்ன தான் சொல்ல, சொன்னா தானடா தெரியும். சொல்றான்டா என்ன பிரச்சனைன்னு.
என்ன இப்போ சரி, இப்போ யார்கிட்ட கூட்டணி வைக்க போகிறாங்க?
கூட்டணி வந்து சொல்லியாடா இது வரைக்கும்?
இப்போ உங்களுக்கு தெரியாது
ஏன்னா அவங்க எதுவும் சொல்லியே.
பாஜக கூடாதுன்னு பேசினுக்கிறாங்களா இல்லையா?
ஆமாண்டா, தகவல் வருது அந்த மாதிரி, ஆனா உண்மையா என்னன்னு தெரியல, இது வரைக்கும் சொல்லலையா.
ஏன்னா நீ என்னண்ணா சொல்கிறது உனக்கு? நான் உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு சும்மா தெரியாத மாதிரிலாம் இது பண்ணாத. இப்போ இவங்க மேலே இவர் சின்னையாவும் பெரியயாவும் அடிச்சுங்கிறதுக்கு நாம் பலிகடாவா இவங்களுக்கு?
ஆடியோ கேட்டாச்சா? இப்ப ஐயாக்கு இருக்கிற நெருடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப அதிமுக கூட கூட்டணி போறதுல ஐயாக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனா பாஜக கூட கூட்டணி போனா மக்கள் வந்து காரி துப்புவாங்க அப்படிங்கிற ஒரு நெருடல் அவருக்கு இருக்கதானே செய்யும். அதுக்குதான் இந்த டிராமாவே. இந்த டிராமா போடுறதுனால என்ன நினைப்பாங்க வன்னிய மக்கள்? சரி, அப்பாவும் பிள்ளையும் சண்டை போடாம இருந்தா போதும், நீங்க எந்த கட்சியிலாலும் போய் சேர்ந்துக்கோங்க, நாங்க ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வருவாங்களா? ஏன்னா அவங்க எவ்வளவு பெரிய தியாகி அப்படின்னா, அவங்களுடைய வன்னிய சங்கத்துக்கு பொறுப்புல இருந்த காசு பணம் இருக்கும்ல, அந்த ஃபண்டு அப்படியே மூவ்மெண்டா மாறி இன்னைக்கு ஒரு கட்சியோட ஃபண்டா மாறி இருக்கு. ஆனா அந்த கட்சியை வந்து ஒரு குடும்ப கட்சி மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. ஒரே ஒரு குடும்பம் மட்டும் அதை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னா ஒரு மக்களுடைய சொத்தை அப்படியே ஒருத்தவங்களோட சொத்தா மாத்திருக்காங்க. அதையே அவங்க பார்த்துட்டு சும்மாதான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பிரச்சனை பண்ணாம சண்டை போட்டுக்காம இருந்தாலே போதுண்டா சாமி, எந்த கட்சி கூட சேரட்டும் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்களே, அதுக்குதான் இந்த டிராமா. ஐயா ஒரு காலத்துல பார்ப்பனர் அல்லாத கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு பரப்புரை பண்ணுவாராம். ஆனா இன்னைக்கு RSS gurumoorthy அவர்கள் அவரோட வீட்டுக்கே போய் பஞ்சாயத்து பண்ண போவாராம். RSS குருமூர்த்தியும் நம்மளுடைய அதிமுக சைதை அவர்களையும் பார்த்த உடனே அன்புமணி கோவமா வீட்டை விட்டு வெளியில வருவாராம். இதை உடனே வந்து கேமரால ரெக்கார்ட் பண்ணி நியூஸ்ல ஹெட்லைன்ஸா போட்டுக்கிட்டே இருப்பாங்களாமா. இதெல்லாம் எதுக்கு? நம்மள குழப்புறதுக்கு, வன்னிய மக்களை ஏமாத்துறதுக்கு, வேற எதுக்கு? ஆனா இப்படிதான் bjp என்ன பண்ணும்னா, முதல்ல நீங்க போய் உங்க கட்சியை இணைப்பீங்க, அப்புறம் உங்க சின்னத்தை இழப்பீங்க, அப்புறம் உங்களோட கட்சியை அவங்க கிட்ட அடமானமா எழுதி கொடுத்துட்டு நீங்க வந்துட வேண்டியதான். இதே மாதிரிதான் வந்து கண்ணு முன்னாடியே வந்து நிறைய கட்சிகள் வந்து சதஞ்சிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு இப்ப எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதிய தமிழகம் கட்சி வந்து ரொம்ப வருடகாலமே தொடர்ந்து bjp கிட்ட பயணிச்சுட்டு இருக்காங்க. ஐயாக்கு திமுக அவ்வளவு வெறுப்பு, நான் திமுக கூட கூட்டணியே வைக்க மாட்டேன், அந்த கட்சியை அழிக்கிறதுக்காவது நான் அதிமுக கூட தான் கூட்டணி வைப்பேன், bjp கூட தான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறவருக்கு 2024 அவரோட சின்னமே கிடைக்கலங்க. ஈவன் புரோக்கர் seeman, மலையாளி சீமானுக்கு கூட அது மாதிரி கிடைக்கலதான். நம்மளுடைய அண்ணன் தொல் திருமா அவர்களுடைய விசிகா கட்சிக்குமே வந்து சின்னம் கிடைக்கலதான். ஆனா கடைசி நிமிஷத்துலயாவது அவங்களுக்கு வந்து அவங்களோட சின்னம் வந்து கிடைச்சது. ஆனா இவருக்கு கிடைக்கல. இப்ப என்ன பண்றாரு, ரெட்டை இலை சின்னத்து மூலமாக வந்து அவர் நிக்கிறாரு. அந்த அதிமுக இந்த எலெக்ஷன்ல அதிமுக எல்லாருமே தோத்து போயிடுறாங்க, திமுக மட்டும்தான் வந்து சொல்லி அடிச்சாப்ல அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வின் பண்றாங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கட்சி இன்னும் கொஞ்சமா அரிச்சு இந்த புதிய தமிழகம் கட்சி இல்லாம பண்ணுவாங்க, பாமகவை இல்லாம பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லா கட்சிகளையும் ஓபிசி கட்சிகளையும் இல்லாம பண்ணுவாங்க. இப்ப நம்ம சோசியல் இன்ஜினியரிங் என்னன்னு பார்க்கலாம். நான் ரீசெண்டா ஒரு சில வீடியோக்களை வந்து இப்போ bjp யோட சோசியல் இன்ஜினியரிங்கா பேச ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து இந்த நியூ bjp நெலன் மேத்தா அவங்களுடைய புத்தகத்துல இருந்து ரெஃபர் பண்ணி பேசுறதுதான். நான் போன தடவை பேசினப்போ கூட உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகாலாம் வந்து நான் எக்ஸாம்பிளா எடுத்து வச்சிருந்து பேசியிருந்தேன். அதாவது bjp யால எந்த மாநிலத்தை கைப்பற்ற முடியலையோ, கால் ஊன்ற முடியலையோ அந்த மாநிலங்களை வந்து அவங்க அவங்களோட சர்டன் பிரின்சிபல்ஸ் வச்சிருக்காங்க, அது மூலமாக ஆட்சியை பிடிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த மாநிலத்தை கைப்பற்றிய பின் அங்க ஒரு கம்யூனல் டென்ஷன், ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலமா அவங்க அந்த கைப்பற்றியதை தக்க வச்சுக்க முயற்சி செய்யறது. இந்த வேலைகள் செஞ்சுதான் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அவங்களால கால் ஊன்ற முடிஞ்சிச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அது பலிக்கவே பலிக்கல. ஏன் நான் எப்படின்னு சொல்றேன், அதை நீங்க தமிழ்நாட்டுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்க அப்படின்னா bjp எந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இப்ப என்னன்னா அவங்களோட சர்டன் பிரின்சிபல்ஸ் சொன்னால அதுல மிக முக்கியமான பிரின்சிபல்ஸ் என்னன்னா, வளர்ந்த ஒரு ஓபிசி கட்சி இருக்கு, அதுகிட்ட வந்து ஓட் பேங்கிங் அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு எதிராக மற்ற எல்லா ஓபிசி கட்சிகளையும் ஒன்றிணைக்கிறது. இவங்க கூட கூட்டணி வச்சிருந்திருக்கலாம், அவங்களையும் துண்டா பிச்சுட்டு போய் bjp கூட இணைச்சிடுறது. எப்படி இணைப்பாங்க அப்படின்னா பதவியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்லாட்டினா இடி பயமா இருக்கலாம். இந்த மாதிரி அச்சுறுத்தல் மூலமாக அவங்கள ஒன்றாக இணைச்சிட்டு இந்த ஓபிசியோடைய ஓட்டை வந்து உடைக்கிறது. உடைச்சிட்டு இப்ப பிரிச்சாச்சு. இப்போ அங்க உள்ள ஒரு பெரிய ஓபிசி கட்சியோடைய குதிரை சவாரி செஞ்சு ஒரு 3 சீட்டோ 4 சீட்டோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் அங்க உள்ளவங்களை இதே பணம் இல்ல இடி ஏதாவது ஒரு பயமுறுத்தல் அச்சுறுத்தல் கொடுத்து தன்னோட கட்சியில மெதுவா சேர்த்துக்கிறது. நயினார் அவர்களை சேர்த்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா செல்லரிச்ச மாதிரி அந்த ஓபிசி கட்சிகளை ஒண்ணு இல்லாம உடைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், bjp தான் ரெண்டாவது கட்சியில எதிர்கட்சி பெரிய மாபெரும் கட்சியாக அந்த மாநிலத்துல உருவாகும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது ஓபிசி ஆல்ரெடி ஓட் பேங்கிங்ல அவங்க கிட்ட போயிருச்சு இல்லையா, அதை வச்சு இந்த கட்சிகளை வந்து உடைச்சிட்டு போயிட வேண்டியதான். இப்போ மாநிலத்தை கைப்பற்றலாம். அதே பிரின்சிபல தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய எழுச்சியாக கிளர்ச்சியாக வந்து நிறைய கட்சிகள் உருவாயிருக்கும் இல்லையா, அதுல பெரிய ஓட் பேங்கிங் உள்ள கட்சிக்கு எதிராக மற்ற எல்லா கட்சியும் ஒன்றாக்குறது. இப்போ ஒன்றாக்கியுமே உங்களால வந்து அந்த கட்சியை ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னா இந்த கட்சி எந்த கோட்பாடுல இருந்து வந்துச்சு, எந்த கிளர்ச்சியில இருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு ஏதாவது ஒரு புது பிம்பத்தை வந்து அங்க நிப்பாட்டி ஊதி பெருசாக்கி இவருக்கு பதிலா இவர் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வரதா இருக்கலாம். இல்லாட்டினா இந்த ஒன்றிணைஞ்ச கட்சிகள் மூலமாக அந்த ஓட்டுகளை பிரிச்சு அதுக்கப்புறம் அந்த கட்சிகளையும் ஒண்ணும் இல்லாம பண்றதா இருக்கலாம். இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா விசிகா இன்னும் மாபெரும் கட்சி இருக்கு. அந்த கட்சியை அவங்களால உடைக்கவே முடியல. ஏன்னா அவங்க கட்சி ரீதியா செயல்படல. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விசிகா வந்து சமூக நீதியா செயல்படுறதுனால இந்த டாக்டிக்ஸ் தமிழ்நாட்டுல அவங்களால அப்ளை பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாங்க, பறையருக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் இருக்கான், அவனை வந்து seeman மேடை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனை வந்து எல்லாரும் சீமான்ல இருக்க ntk IT wing அவனுக்கு செயல்படுது, அவனை பெருசா வந்து கொண்டு வராங்க. இப்ப பறையர்லாம் என்ன நினைப்பாங்க, திருமானா வந்து பறையர்னு சொல்லக்கூடாது, நம்ம மனிதரா உணரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக பேசிட்டு இருக்காரு. ஆனா பறையரா போட்டுக்கோ, பேருக்கு பின்னாடி பறையர் பேர் போட்டுக்கோன்னு புதுசா நேத்து இன்னொருத்தவங்க கூட பேசி வச்சிருக்காரு. இவங்க எல்லாம் பண்ணும்போது அந்த பறையர் சாதியின் மேல் பற்றுள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பை டிஃபால்ட் அங்க போவாங்க. இப்போ அந்த கட்சியில இருக்கிற ஓட்டையும் உடைக்கிறதுக்கான வேலைகளா, அதுக்கப்புறம் ஒருவேளை அது நடக்கல, ஏர்போர்ட்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் எவனும் போகாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மற்ற கட்சிகளை ஒன்றிணைத்து விசிகாவை எவ்வளவு தூரத்துக்கு உடைக்க முடியுமோ உடைக்க செய்வாங்க. தமிழ்நாட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா விசிகா மட்டுமல்லாமல் தமிழ் புலிகள் கட்சி இருக்குல்ல, இவங்களுமே வந்து பெரியாரின் கோட்பாடோட அம்பேத்கரின் கோட்பாடோட செயல்படுறவங்க. அதனால bjpயால அத்தனை சின்ன சின்ன கட்சிகளையும் ஒன்றிணைக்க முடியல விசிகாக எதிராக நிப்பாட்டுறதுக்கு. ஆனா அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஓகே இவர்கிட்ட வந்து இந்த ஓட் பேங்க் ஜாஸ்தி இருக்கா, அப்போ ஒருத்தனை ஊதி பெருசாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து நிப்பாட்டினதான் இந்த ஏர்போர்ட். அதே மாதிரிதான் திமுக எடுத்துக்கிட்டீங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா அது ஓபிசிக்கான கட்சி மட்டும் கிடையாது, அங்க எல்லா மக்களுமே இருக்கிறாங்க, சமூக நீதி பேசுற கட்சி அப்படிங்கறனால இவங்க வந்து ஓபிசி ஓட்டை மட்டும் உடைச்சோம் அப்படின்னு உடைக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம், அப்போ வந்து திமுக இருக்கிறவங்களுக்கு ஐடி ரைடு இடி ரைடு அப்படின்னு சொல்லி அனுப்ப வேண்டியதான். அனுப்பி பயமுறுத்தி அங்க இருக்கிற பெரிய தலைங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து bjp கிட்ட வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்தோம்னா அங்க போயிருவாங்க, நல்லவங்களாயிடுவாங்க அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அது ரொம்ப கடினமா இருக்கிறதுனால இன்னும் நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டு அவங்க வந்து சோசியல் இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணணும், நம்ம எவ்வளவு தூரம் கவனமா இருக்கணும், இந்த தமிழ்நாட்டை தூக்கி bjp கிட்ட தயவு செய்து கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பொறுப்பா செயல்படணும். ஆனா 30 வருஷமா 35 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்த வன்னிய கட்சியை கொண்டு போய் bjp கிட்ட அடகு வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு அன்புமணி, தன்னை காப்பாத்தி கொள்ள.